இப்போ ஆனந்தராஜ் கிட்ட இருந்து உங்க வீடு உங்களுக்கு கிடைச்சிருச்சா? இப்போ அங்க யார் குடியிருக்கா?
ஆனந்தராஜ் வந்து மாடியில் போன போது இவன் இவன் கேட்டதுனால இந்த மாதிரி எஸ்ஐ மூலமாக பேசி பேசுனதுனால அந்த சாவியை கொடுத்தானே தவிர, கீழே நாங்கள் ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு காலியாக வச்சுருந்த இடத்த யாருக்குமே தெரியாமல், எனக்கும் தெரியாமல் யாருக்கோ வாடகைக்கு விட்டுருக்கான். அது எனக்கு அப்போ சமயத்தில் தெரியாது. அவர் எதேச்சியாக அந்த பக்கம் ஏன்னா ரிப்பேர் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு போக போகும்போது பார்த்தா அது காலியாக இருந்த வீட்டில் யாரோ சாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களேன்னு போய் உள்ளே போய் பார்த்துருக்காரு. பார்த்த போது பார்த்தாக்க யாரோ சாமான் எல்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, டேபிள் சேர்லாம் போட்டு ஆஃபீஸ் மாதிரி. இவருக்கு விசாரிக்கும் போது உடனே என்ன ஃபோட்டோலாம் எடுத்து எனக்கு அனுப்பிச்சார். அப்போ சொல்லியிருக்காரு அவரே மாதிரி, எனக்கு நான் இங்கே வந்திருக்கேன், ஆனந்தராஜ் யாரை கேட்டுன்னு வந்தீங்க? இல்லை அவர் தான், நான் தான் ஓனர் அப்படின்னு சொல்லி, அந்த ரியல் ஓனர் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க, நான் தான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நான் தான் அதெல்லாம் டீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் ஃபோர் லேக்ஸ் என்கிட்ட வாங்கிட்டு இந்த இடத்த கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ இது அது பெரிய இடியாக போயிடுது எங்களுக்கு. க்ளீன் பண்ண போகிறேன் டேங்கை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனோம். திருப்பி வா சாவியை கொடுக்கவே இல்லை ஆஃபீஸில். காலியாகவே நாங்கள் ஏன் வச்சுட்டோம்னாக்கா அங்கே ப்ராப்ளம் இருந்தது, தண்ணி லீக் ஆகிறது, ரிப்பேர் பண்ணணும்.
ஓகே, தண்ணி லீக்கேஜ் ஆகுன்ற பிரச்சனை.
சரி இவன் தான் மாடிக்கு போகிறேங்கிறானே போட்டோம், நம்ம முள்ள ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம்.
ம்.
அதுக்குள்ளே அவன் வந்து இந்த இடத்த சாமான் இவர்கிட்ட திருட்டுத்தனமாக, யாருக்குமே தெரியாமல் திருட்டுத்தனமாக பைசாவும் வாங்கிட்டு வாடகைக்கு விட்டுட்டு இப்போ இவரை கலப்புறது பெரிய பாடாக இருக்குது, கிளம்ப மாட்டேங்கிறார்.
ம்.